ஹீமோபிலியா நோயால் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு கண் அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்த அரசு மருத்துவர் குழுவிற்கு மருத்துவமனை முதல்வர் பாராட்டு தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த மாரகவுண்டன்புதூர் பகுதியைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு படிக்கும் சூர்யா என்ற மாணவருக்கு 3 வயதில் இடது கண்ணில் காயம் ஏற்பட்டு பார்வை முற்றிலுமாக பறிபோனது. மேலும் அவர் ஹீமோபிலியா என்னும் அரிய வகை இரத்தம் உறையா நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சூர்யாவுக்கு கடந்த மாதம் 2 கண்ணில் வீக்கமும் வலியும் அதிகரித்தது. இதனை அடுத்து சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மாணவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவனின் இடது கண் வீக்கம், கருவிழி முழுவதும் தழும்பு மற்றும் வெண்படலம் மெலிந்து உள்ளிருக்கும் தசைகள் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டு உடனடியாக அவசர சிகிச்சை செய்ய முடிவு செய்தனர். ஹீமோபிலியாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிக அளவில் இரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்து ஏற்படுவதோடு மற்றொரு கண்ணும் பார்வையிழப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. இந்நிலையில் கண் மருத்துவ பிரிவு துறை தலைவர் தேன்மொழி தலைமையிலான மருத்துவர்கள் பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை மேற்கொண்டனர். கண் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்த மருத்துவ குழுவிற்கு பாராட்டு தெரிவித்த மருத்துவமனை முதல்வர் தேவி மீனால், ஹீமோபிலியா நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனைத்து வசதிகளும் உள்ளது எனவும் பொதுமக்கள் இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.